அனைவருக்கும் வணக்கம். கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு என்கிற முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாடு முழுக்க கல்லுக்கு இருக்கிற தடையை நீக்க வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் நேற்று தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில் பனைமரத்தில் ஏறி கல்லை இறக்கி ஒரு போராட்டத்தை நடத்தினார். ஒட்டுமொத்தமான திராவிட திமுக ஹைனாக்களும் ஆக்டிவேட் மோடுக்கு வந்திருக்கிறது. ஒரு பக்கம் சீமானவர்களை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு கூட்டமும், இன்னொரு பக்கம் சீமான் எப்படி கல்லை இறக்கலாம், இப்படித்தான் பனையேறி கொண்டிருந்த ஒரு சமூகத்தை காமராஜர் படிக்க வச்சாரு, சீமான் மீண்டும் அவர்களை வந்து பனையேற துடிக்கிறாரா, இது ஆர்எஸ்எஸ் உடைய முகம், குலத்தொழிலை வந்து சீமான் ஊக்குவிக்கிறாரு, இது வந்து அடிமைவாதம், இது வந்து பிற்போக்குவாதம் என்று இன்னொரு பக்கமும் சீமான் எப்படி அடிட்டாஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு பனை ஏறலாம் அப்படின்னு இன்னொரு கூட்டமும், சீமான் பனை ஏறும்போது பனையில் தடுப்புகளை வச்சு ஏணிப்படி போல ஏறியிருக்காரு, கட்டி பிடிச்சி ஏற வேண்டாமா, இதுதான் உண்மையான பனை மலக்கிற பற்றா அப்படின்னு பல குரல்கள் எழுந்திருக்கிறது. உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கல் இறக்கும் போராட்டத்தை ஏன் நடத்தினாரு, இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்ன, இந்த திராவிட ஹைனாக்கள் ஏன் இப்போ ஆக்டிவேட் மோடுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரத்தில் ஏறி கல்லை இறக்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. மொத்த திமுக கூட்டமும் இப்போ வரைக்கும் கதறிக்கிட்டு இருக்கு. என்னடான்னு விசாரிச்சு பார்த்தா கல் வந்து மதுவான், கல் வந்து போதையை உருவாக்குமா, கல்லை குழந்தைக்கு கொடுக்க முடியுமா, கல் உணவுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா, அதனால சீமானை கைது பண்ணணும், மேடையில் சீமான அருவாளை காட்டிட்டாரு அதனால சீமானை கைது பண்ணணும் அப்படின்னு பல குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்குது. முதல்ல யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டினுடைய பொது உடைமை போராளிகள், விவசாயிகளுடைய தோழர்கள், தொழிலாளர்களுடைய நண்பர்கள், நம்ம சிபிஎம். கல் மது, அந்த மதுவை எப்படி சீமான் வந்து ஏறி இறக்கலாம், அது மிக தவறு, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சீமான் வந்து படித்தவர்களை வந்து ஆடு மாடு மேய்க்க சொன்னார், இப்போ வந்து படித்தவர்களை வந்து பனையேற சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பிற்போக்குவாதம், ஆர்எஸ்எஸ், இந்துத்துவாவுடைய குரலாக சீமான் ஒழிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்கிறா? கம்யூனிஸ்ட் கட்சி. இங்கே கல் வந்து மது என்று பேசுகிற மரியாதைக்குரிய கம்யூனிஸ்டுகள், கம்நாட்டிஸ்டுகள் நான் செல்லமாக கூப்பிடுவேன், கம்யூனிஸ்டுகள் அப்படியே பக்கத்தில் கொஞ்சம் ஏறி போய் கேரளாவில் எதற்காக கல் விற்கப்படுகிறது அப்படிங்கிறத கேட்பாங்களா? கேரளாவிலையும் கம்யூனிஸ்ட் ஆட்சி தானே. கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்கிற கேரளாவில் கம்யூனிஸ்ட் மட்டும் இல்லை, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கேரளாவில் கல் என்பது ஒரு பண்பாட்டு குறியீடாக, ஒரு கலாச்சார குறியீடாக, அதை தாண்டி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தையை உருவாக்கிறது. கேரளாவுடைய சுற்றுலாவில் பெரும் பங்கு வகிப்பது கல்லு. கல் என்பது கேரளாவில் என்ன, கேரளா அரசாங்கம் கல்லை பற்றி என்ன சொல்ற அப்படின்னா, ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி மேக் ஓவர். அதாவது கல் என்பது ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு உணவாக இருக்கிறது. கேரளாவுடைய சுற்றுலா வரக்கூடிய, இந்தியா முழுமைக்கு ஒரு சுற்றுலா வரக்கூடியவங்க கல்லுக்காகவே வர்றாங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூரில் பகுதியில் கூடியவங்க மக்கள் வந்து பா பக்கத்தில் பாலக்காடு இருக்குது, பக்கத்தில் வந்து கேரளாவுடைய பார்டரில் கல், நல்ல கப்பக்கிழங்கு, நல்ல மாட்டுக்கறி, நல்ல மீன் குழம்பு கிடைக்கிறதுக்காக ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலான தமிழ் கூட்டம், தமிழர்கள் கேரளா நோக்கி படையெடுக்கிறாங்க. நானே பல முறை போயிருக்கேன். கேரளாவுக்கு சுற்றுலா போகிறவங்க ஆலப்புழாவுக்கோ அலப்பிக்கோ இல்லை வந்து கொல்லத்துக்கோ கோட்டயத்துக்கோ சுற்றுலா போகிறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த போட் ஹவுஸ் இருக்கும். அங்கே காலையில் மாலையில் ஒரு ஆறு மணிக்கு அப்படியே ஏதமாக அப்படி வண்டியை கொண்டு ஓரமாக நிப்பாட்டுவாங்க. போட்டை கொண்டு அப்படியே கல்லை இறக்கி கொண்டு வருவாங்க. சுட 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 நல்ல மாட்டுக்கறி கிடைக்கும், அருமையான மத்தி மீன் குழம்பு கிடைக்கும். அந்த மத்தி மீனையும் கல்லையும் அடித்தோம்னா அப்படி ராஜ அப்படி ராஜா மாதிரி இருக்கான். ஏன்னா கல்லை ஒரு போதைப் பொருள்னு கேரள அரசு நினைச்சிருந்தா அந்த கல்லை குடும்பத்திற்கான உணவுன்னு சொல்லாது. இதே போல இங்கே நாலஞ்சு கிறுக்கு இருக்கு இல்லையா, அதே மாதிரி கேரளாவில் நாலஞ்சு கிறுக்கெல்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது கல்லை தடை பண்ணணும்னு. கேரள அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, கல் என்பது பல நூறு ஆண்டுகளாக எங்களுடைய கலாச்சாரத்துடைய உணவாக இருக்கிறது. கல் ஒரு உணவின் ஒரு பகுதி தானே ஒழிய அது போதையில் வராது, மதுவில் வராது, அதனால் அதை தடை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கேரள அரசு தூய்மையான கல்லை கல்லு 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 கல்லுங்கிறாங்க. டேய், கல்லு என்பது கழித்திருத்தல் அப்படிங்கிற தூய்மையான தமிழ் சொல்லிருந்து மகிழ்ந்திருத்தல், மகிழ்ச்சியாக இருத்தல் அப்படிங்கிற ஒரு தூய்மையான தமிழ் சொல்லிருந்து உருவானதான் கல்லு. இங்க இந்த முட்டாள் கூட்டம், இந்த கோமாளி கூட்டம், இந்த கூட்டம் ஏன் இவ்வளவு கதறுது அப்படின்னா, கல் இறக்குமதிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டால், கள்ளுக்கடைகள் திறக்கப்பட்டால் மீண்டும் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க. ஏன்னா கல் என்பது விவசாயம் சார்ந்த ஒரு தொழில். விவசாயம் சார்ந்திருக்கிற கல்லு தொழில் வளரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய அக்காடு, இங்க இருக்கக்கூடிய எஸ்என்ஜே, இங்க இருக்கக்கூடிய கேல்ஸு, இங்க இருக்கக்கூடிய மிடாசு போன்ற சாராய ஆலைகளுடைய முதலாளிகளுக்கு ஆப்பு அடியில சொருகப்படும். அப்படி சொருகப்படும் பொழுது அந்த ஆலை முதலாளிகளிலிருந்து வாங்கி நக்கக்கூடிய இந்த சில்லறைகளுக்கு சில்லறைகள் போகாது. தமிழ்நாட்டில் நேரடியாக டாஸ்மாக் மூலமாக ஐம்பதாயிரம் கோடியும், மறைமுகமாக ஒரு லட்சம் கோடியும் வருமானம் வருகிறது. பாட்டிலில் மட்டும் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் கோடி பாட்டிலில் பத்து ரூபா வச்சு, பாட்டிலுக்கு பத்து ரூபா வச்சு வியாபாரம் பண்ணி திங்கக்கூடிய இந்த கும்பலுக்கு வியாபாரம் ஆகாது. ஒரு ஏழை விவசாயி இல்லை ஒரு ஒரு நூறு நூறு பனை இரநூறு பனை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் தன்னுடைய தோட்டத்தில் கல்லை இறக்கி அதை அந்த மக்களுக்கு கொடுக்குறாரு. இப்போ கேரள அரசு எப்படி பண்ணுது? கல்லை கேரள அரசே விற்பனை பண்ணுது. அரசு கல் கூடங்கள் இருக்குது, டோடி ஷாப்புன்னு சொல்லுவான். தனியார் வச்சிருக்காங்க, அரசு வச்சிருப்பாங்க. அரசு கல் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி இருந்தோ இல்லை கல் பனை பனை வச்சிருக்கக்கூடிய தென்னை வைத்தாங்க, தென்னங்கல் பனங்கள் ரெண்டுமே கிடைக்குது. ஒரு பனைகள்னு வச்சுக்கோமே, பனை இற ஏறக்கூடிய ஒருத்தர் இருந்து அரசு கான்ட்ராக்ட் போட்டுரும். மாதத்துக்கு அக்கௌண்ட்டில் அவருக்கு அந்த கல் கொடுப்பதற்கான ரூபா போயிடும். அரசு அதை வாங்கி அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி பாட்டில் அடைச்சி விற்கிறாங்க. இங்கிருந்து அரபு நாடுகளுக்கு கல் போகுது. கேரளாவுடைய கல்லுக்கு அரபு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்யப்படுது. அதை அவன் வந்து ஒரு கொண்டாட்டமாக மாற்றி வச்சுக்கிறான். ஆனால் இந்த சிபிஎம் கூட்டம் அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இங்கே கல் இறக்க அனுமதிக்க கூடாது, கல் இறக்குவது தடை, கல்லை இறக்குவது சீமானை விடக்கூடாது என்று பேசுகிற கூட்டம் ஏன் கேரளாவில் பேசலை? பேசிதான் பாரேன். நேந்திரம் பழம் இருக்குல்ல, அதை எடுத்து பொறிச்சு கொடுத்துருவான். அடுத்தபடியாக வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறது விசிகா. ஏன்னா விசிகா என்ன திடீர்னு ஆக்டிவேட் மோடுக்கு பாருங்க பார்த்தா வன்னியரசும் ரவிக்குமாரும் மாறி மாறி எழுதிக்கிட்டு இருக்காங்க. சீமான் வந்து ஆர்எஸ்எஸ் கைகூலி, சீமான் வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்காரு, பனை என்பது ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய குறியீடு, ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தொழில். இவங்களுக்கு தான் நல்லா புரியுறபடி மேடையில் சீமான் சொன்னார், கல் இறக்குவது என்பது ஒரு சாதி தொழில் அல்ல, அது ஒட்டுமொத்தமான தமிழ் சாதியும் செய்ய வேண்டிய தொழில், செய்து கொண்டிருக்கிற தொழில். இப்போ மீன் பிடிக்கிறாங்க, மீனவர்கள் மட்டும்தான் மீன் பிடிக்கிறாங்களா? மீன் பிடிக்கல மீனவர்கள் தான். ஆனால் மீனவர் சமூகம் மட்டும்தான் மீன் பிடிக்குதா? இல்லை, எல்லா சமூகமும் மீன் பிடிக்குது. ஆடு மாடு மேய்த்தல் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் ஆடு மாடு மேய்க்குதா? எந்த எல்லா மற்ற சமூகம் ஆடு மாடு மேய்க்கலையா? ஆடு மாடு மேய்த்தல் ஒரு தொழில் தொழிலை தொழிலாக கொண்ட ஒரு சமூகம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அந்த சமூகம் மட்டும் ஆடு மாடு மேய்க்கல. அதே மாதிரி தான் பனை தொழிலும் நேரடியாக இருபது லட்சம் பேருக்கும் மறைமுகமாக எழுபது லட்சம் பேருக்கும் அதில் பயன்பட முடியும். தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் பத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கான பனை தொழில் இருக்கு. அதை செய்ய விடலை. அதனால தான் என் சீமான் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் ஒரு விவசாயி அந்த கல்லை இறக்கி அவன் விற்பதன் மூலமாக அவனுடைய குடும்பம் வாழ்கிறது. இது டாக்டர் படித்த, எம்பிபிஎஸ் படித்த, ஒரு இன்ஜினியரிங் முடித்த அவங்கள போய் கல்லறுக்க யாரும் சொல்லலை. படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவனும் இல்லை என்ற நிலையை உருவாக்குவது நாம் தமிழர் கட்சியின் வேலை என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் படிக்காதவரும் இருக்காங்க, படித்தவங்களும் பணம் ஏறி கல்லறுக்கல தப்பு கிடையாது. ஏங்க இங்கிருந்து போய் படிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சுட்டு ஏன் நல்ல சயின்ஸ் கிராஜுவேட்டாக இருந்துட்டு இங்கிருந்து போய் அரபு நாட்டில் போய் ஒட்டகம் மேய்க்கலாம், அங்கே போய் ஆடு மாடு மேய்க்கலாம், இங்கிருந்து வடநாட்டில் போயிட்டு கம்பி கட்டுற வேலையெல்லாம் பார்க்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு பனை தொழில் செய்யக்கூடாது. ஏன்னா பனைத்தொழில்னா அவ்வளோ இழிவான தொழிலா? பனைத்தொழில் அவ்வளோ இழிவான தொழில். பனைத்தொழில் வந்து மீண்டும் பாமரத்தனமானது, அது ஆர்எஸ்எஸ்க்கு இது இழுத்து விட்டுரும், அது இந்துத்துவ கோட்பாட்டுக்கானது அப்படின்னு பேசுகிற வன்னியரசோ ரவிக்குமாரோ, நான் தெரியாமல் கேட்குறேன், என்ன திராவிடத்திற்கு மரியாதைக்குரிய உங்களுடைய தலைவர் திருமாவளவனுடைய ஆகஸ்ட் பதினேழு பிறந்த நாளைக்கு ஒரு லட்சம் பனை விதையை நட்டீங்க? பனை என்பது ஒரு சாதியின் குறியீடு என்றால் அப்புறம் எதுக்கியா நட்டீங்க? பனை விதையை தூவுனீங்க? நல்லா நாட்டு சர்க்கரை நக்கி நக்கி தும்ப, நொங்க வலிச்சு வலிச்சு தும்ப, நல்லா பனங்கிழங்கு இடுங்கி இடிக்க தும்ப, கருப்பட்டி வேணும், பணம் கற்கண்டு வேணும், உனக்கு எல்லாம் வேணும். ஆனால் பணம் யாரும் ஏறக்கூடாது. பணம் ஏறாமல் பணம் கருப்பட்டி வந்துருமா? பணம் ஏறாமல் பணம் கற்கண்டு வருமா? பணம் ஏறாமல் வந்து நுங்கு வந்துருமா? இல்லை பணம் ஏறாமல் வந்து வந்து பணம் பழம் வந்துருமா? பணம் பழத்தை வந்து சாக்லேட் வந்துருமா? என்ன வந்துடும்? ஓ, பணம் ஏறினா தானே பனையிலேருந்து பணம் பழத்தை புடிஞ்சு கூட கிழங்கு போட முடியும். கிழங்கை மட்டும் நல்லா வலிச்சு வலிச்சு தின்னு. ஆனால் வந்து பணம் யாரும் ஏறக்கூடாது. பனையை முதல்ல இப்படி தான் ஏறணுமா? இப்படி ஏறது எப்படி பணம் ஏறதாகும்? பனையை கட்டி பிடிச்சி ஏற வேண்டாமா? மதுரைக்கு போகணும் முடிவு பண்ணியாச்சு. மதுரைக்கு ஃப்ளைட்டில் போனானே, மதுரைக்கு வந்து காரில் போனானே, பஸ்ஸில் போனானே, நடந்து போனானே, மதுரைக்கு போகணும், பனை ஏறணும். பனை ஏறும்போது இன்னைக்கு த இன்னைக்கு தென் மாவட்டங்களில் இல்லை இப்போ தமிழ்நாடு முழுக்கவே பனையில் கட்டை கட்டை தான் ஏறுறாங்க. அன்னைக்கு அதிகப்படியான உடல் வலு இருந்தது, அதனால் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. இன்னொன்று, அன்னைக்கு தற்காப்புக்கான முறைகள் இல்லை, நவீனம் இல்லை, தொழில்நுட்பம் இல்லை, அப்போ எளிதாக்குற முறை இல்லை, அதனால் ஏறிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நவீன தொழில்நுட்பம் வந்திருக்கு. உண்மையிலே சொல்ல போனால் கேரளாவில் பனைத்தொழில் தென்னை தொழில் வந்து செழித்து இருக்கு. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள் இருக்குது, கேரளாவில் அதிகமாக இருக்குது. அங்கே எப்படி ஏறுறாங்கன்னு பார்த்தா இதுக்குன்னு ஒரு சின்ன லிஃப்ட்டு பயன்படுத்துகிறாங்க. அந்த லிஃப்ட்டை வச்சு அப்படியே மேலே போயிட்டு அப்படி வராங்க. அப்புறம் இன்னொரு ஒரு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் எவ்வளோ கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு எந்திரம் இருக்குது. அது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த எந்திரத்தில் அப்படி அப்படி மிதிச்சோம்னா இன்னும் ஒரு ஒரு கால் இந்த ஒரு ரெண்டு காலை வச்சுக்கணும். அப்படி மிதிச்சு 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 போனோம்னா அப்படி சிக்கு சிக்கு சிக்குன்னு மரத்தை பிடிச்சி பிடிச்சி மேலே போயிடுது. இந்த எந்திரத்தை வந்து வச்சு பனைத்தொழிலை வந்து பனையை வந்து எப்படி எளிதாக ஏறலாம்னு சொல்லி கனிமொழி தலைமையில் ஒரு டீமு கடந்த ஆண்டு தான் வந்து பண பனை பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு பனைத்தொழிலை ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் ஊக்குவிக்கிறீங்க, அப்புறம் நாங்கள் என்ன பார்க்க வைக்கிறோம்? ஒரு சாதியின் மரமாக பனைமரம் இருந்திருந்தா எப்படி தமிழ்நாட்டினுடைய தேசிய மரமாக பனைமரம் மாறிச்சு? தமிழீழத்துடைய தேசிய மரம் என்னன்னு பார்த்தா பனைமரம், தமிழ்நாட்டின் தேசிய மரம் என்னன்னு பார்த்தா பனைமரம். ஒரு சாதியின் மரம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மரம் எப்படி தமிழ்நாட்டின் மரமாக இருக்க முடியும்? ஏன்னா இது ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்தினுடைய மரம். ஐயோ, ஒரு சாதிக்குன்னு எப்படியா ஒரு மரம் இருக்கும்? ஒரு சாதிக்குன்னு மரம் இருக்க முடியுமா? இது சாதி மரம்ன்றான். அப்ப அதுதான் மிகச்சிற மிக கொடுமையான சாதிய எண்ணம், சாதிய இழிவான நிலை. எல்லா சமூகங்களும் இந்த தொழிலையும் ஏன் விடணும்? இது ஒரு பாரம்பரிய தொழில், இதனுடைய ஒரு பண்பாட்டு ரீதியான தொழில். இன்னொன்று, இந்த கல் என்பது சித்த மருத்துவம் சொல்லுது உணவின் ஒரு அங்கம்ங்குது. இவன் சொல்றான் இல்லை உணவின் ஒரு அங்கம் கிடையாது, என்னால் நிரூபிக்க முடியும், நிரூபிச்சு காட்டு பத்து கோடி ரூபா தரேன்னு சொல்லி கல் இயக்க சங்க தலைவர் ஐயா நல்லுச்சாமி சொல்றாரு. கல் மதுன்னு நிரூபிச்சிரு, கல் வந்து ஒரு மோசமான விஷம்னு நிரூபிச்சிரு, நான் வந்து பத்து கோடி தர்றேங்கிறாரு. ஓ, வாங்கிட்டு போயா பத்து கோடியை நிரூபிச்சிட வேண்டியதானே. ஒரு பனை கல்லை குடித்தால் தீராத வியாதியும் தீருங்கிறான். அப்போ கல் வந்து உணவின் ஒரு அங்கம்னா, கல் வந்து மதுவை இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு அறிவியல் பூர்வமாக கேட்குறாங்களாம். ரொம்ப வந்து நுட்பமாக கேட்குறாங்களாம், ரொம்ப வந்து லாவகமாக கேட்குறாங்களாமா. குழந்தைகளுக்கு எல்லா உணவையும் கொடுத்துட முடியுமா? பெரிய மனிதர்கள் சாப்பிட எல்லாரையும், நம்ம வளர்ந்த பிறகு முப்பது வயசு முப்பது வயசு சாப்பிட்ற எல்லாத்தையும் சின்ன குழந்தை கொடுக்க முடியுமா? சின்ன குழந்தைக்கு முதல் தாய்ப்பால் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி கஞ்சி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க, அப்புறம் வாழைப்பழம் கொடுப்பாங்க, அப்புறம் பழத்தை நசுக்கி கொடுப்பாங்க, அப்புறம் பழச்சாறு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் சிக்கனே கொண்டா சமைச்சு அதை கரைச்சி தான் கொடுப்பாங்க. ஒரு மாட்டுக்கறி கொடுத்தா கூட சூப்பாக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் சோறை கொடுத்து ஒரு மூணு ரெண்டரை வயசு மூணு வயசு மட்டும் தான் பருப்பு சோறுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஏன்னா குழந்தையினுடைய குடல் அப்படி தான் இருந்திருக்கும். எடுத்த உடனே போய் குழந்தைக்குன்னா குழந்தை வளர்ந்து கல் குடிக்கும் ஒரு காலத்தில். இந்த கல்லுக்கு கல் இறக்கியதற்கு அண்ணன் சீமானுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுகிற இந்த வாடகை வாய்கள் ஒருத்தங்கூட கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை பற்றி பேசலை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்த பொழுது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு எப்படா பத்து லட்சம் கொடுப்ப அப்படின்னு ஒருத்தன் கொடுக்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துருக்கிறான். இந்த நல்ல சாராயம் அழைக்கப்படுகிற இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட டாஸ்மாக்ல குடிச்சு செத்துருக்கிறான். கல்லு குடிச்சு செத்தவனை காட்டு. இந்த பத்து வருஷத்துல கல்லு குடிச்சு செத்து போயிட்டாருங்க அவரு. கல்லா குடிச்சுக்கிட்டு இருந்தாருங்க, செத்து போயிட்டாருங்க. பதநீர் குடிச்சாருங்க, செத்து போயிட்டாருங்க. சொல்லுங்க பாப்போம். கள்ளச்சாராயம் காய்ச்சறான், அதுல எத்தனை நாளைய இனத்தை இலவ கலந்து குடிச்சு செத்து போயிருக்கிறான். இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க, அதுக்கு காரணம் டாஸ்மாக் என்று தெரிந்திருந்தோம் டாஸ்மாக் ஏன் நடத்துறீங்க? இப்ப இந்த கல்லை எதுக்குற அத்தனை கும்பலுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமில்ல? டாஸ்மாக் வியாபாரம் விழுந்துருமே. கல் இறக்க ஆரம்பிச்சா டாஸ்மாக், டாஸ்மாக்னா டாஸ்மாக் முதலாளி பல லட்சம் கோடி, டாஸ்மாக் தமிழ்நாடு அரசுக்கு ஐம்பதாயிரம் கோடி, டாஸ்மாக் பாரு, பாரில் வைக்கிற பொருட்கள், இது ஒரு பெரிய வியாபாரம், பெரிய சந்தையாக இருக்குது. அப்போ அது விழுந்துருங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த கல்லுக்கு தடையை விதிக்கிறான். கல்லுக்கு தடை நீக்க சொல்லி யாராவது போறேன்னா அவங்களுக்கு எதிராக நிற்கிறான். ஏன்னா விவசாயிகள்கிட்ட எத்தனை பேர்ட்ட லஞ்சம் வாங்க முடியும்? உள்ளூர் போலீஸ் வேணால் வாங்கிக்கலாம், உள்ளூர் அரசியல்வாதி வந்து விவசாயிகிட்ட போய் லஞ்சம் வாங்க முடியாது. அதிகபட்சம் விவசாயி எத்தனை விவசாயிட்ட வாங்குவான்? விவசாயிகள் முழுக்க தமிழ்நாடு முழுக்க கல் இருக்கிற யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ எங்களுக்கு மாதம் மாதம் இவ்வளோ தரணும்னு கேட்க முடியாது. ஆனால் முதலாளியாக இருந்தால் எஸ்என்ஜெட்டை வாங்கிக்கலாம், கேல்ஸ்ட்டை வாங்கிக்கலாம், அக்காட்டை வாங்கிக்கலாம், அதே போல் வந்து மிடாஸ்ட்டை வாங்கிக்கலாம், அவங்ககிட்ட லம்பா வாங்கிக்கலாம். லம்பா ஒரு மாதத்துக்கு நீங்கள் திமுகவா மாதம் இவ்வளோ கொடுத்துடணும், அதிமுகவா இவ்வளோ கொடுத்துடணும், விசிகாவா இவ்வளோ கொடுத்துடணும். எல்லா பயிலும் இந்த டாஸ்மாக் முதலாளிகிட்ட வாங்கி தின்னி வயிறு வளர்க்குறான். அதனால தான் கல்லுன்னா அவனுக்கு வந்து பத்திக்கிட்டு எரியுது. ஒரே ஒரு புகைப்படம் மொத்த திமுக காரன் கதறிட்டான். எப்படி அடிட்டாஸ் போட்டுக்கொண்டு இவர் வந்து பனை ஏறுவார்? இப்படித்தான் பனை ஏறுவதா? பனையின் மீது இவருக்கு பாசம் இருக்கான்றான். மேலே சாதிகள் இல்லடி பாப்பான்னு ஒரு டிஷர்ட் போட்டுருக்காரு, எவனுக்குமே கவனிக்கல. ஆனால் கீழே அந்த அடிட்டாஸை மட்டும் குறி வச்சு பேசுறான். அப்பதான் ஒரு தம்பி எழுதியிருந்தான், திராவிடனுக்கு மூளை இடுப்பு கீழே தான் வேலை செய்யும். ஏன்னா அவன் எண்ணம் பூரா இடுப்பு கீழே தான் இருக்கும், அதனால தான் அவன் திராவிடன். அதனால சீமான் நம்ம பேண்டே குறி வச்சு பேசிக்கிட்டு இருக்கான். மேலே ஒரு டிஷர்ட் போட்டுருக்காரு, இரநூறுவா தான், அதை எவனும் பேசல. இல்லை சாதி இல்லடி பாப்பான்னு ஒரு ஒரு வார்த்தை இருக்கு, அது அவனுக்கு அது அவனுக்கு தேவையில்லையே. ஏன்னா இவன் சாதியை வளர்க்குறவனுக்கு சாதிகள் இல்லடி பாப்பான்னு பாரதி பாடியதை வச்சு ஒரு டிஷர்ட் போட்டால் திமுக காரனுக்கு வலிக்கத்தானே தெரியும். அதனால அதை பேசாமல் லாவகமாக நகர்ந்து கீழே உள்ள பேண்டை பற்றி பேசிட்டு இருக்கான். நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு கூட பணம் ஏறுவோம், உனக்கு என்ன பிரச்சனை? லிவிஸ் போடுவோம், பூமா போடுவோம், அடிடாஸ் போடுவோம், டாமி போடுவோம், ஏன் ஏர்மணி கூட போடுவோம், உனக்கு என்னடா பிரச்சனை? எங்களுக்கு தேவை கல்லு தான். கல்லை வந்து பனையை அப்படியே கட்டி பிடிச்சி மேலே ஏறி பனையில் ஸ்ராய்ப்லாம் வந்து ரத்த சொட்ட சொட்ட கல் குடிச்சா நீ கல்லுக்கு தடை நிற்கிறவியா? நான் என்ன கேட்குறேன்னா, கோமணத்தோட நானே ஏறுறேன்ப்பா. கோமணத்தை கட்டிட்டு டீஷர்ட்டை போட்டுக்கிட்டு கழட்டிட்டு வே இதை கழட்டிட்டு ஒரு பழைய சாரத்தை கட்டி லுங்கியை கட்டிக்கிட்டு நாங்கள் பனை ஏறுறோம். இல்லை டவுசரை போட்டுக்கிட்டு ஜட்டியை போட்டு கூட ஏறுறோம்ப்பா, கல்லுக்கு தடை நிற்கிறவியா? உனக்கு எங்களை பார்க்கணும், அதோட அதானே உன் ஆசை. அது அப்படி பார்த்தா உனக்கு உனக்கு பிடிக்கும், அதுக்காக அதுக்காக விரும்புறியா நீ? இல்லை எனக்கு என்ன புரியலையே, ஏன் ட்ரௌசர் போடல, ஏன் வந்து லுங்கி கட்டலை அப்படின்னு கேட்டிருக்கான். லுங்கியோட பார்க்கணும்னு ஆசைப்படுறியா? வேணா வாங்கடா, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக இப்படி போய் கேட்டுட்டு கூடாதுல்ல. இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல, எப்படி இப்படி கட்ட கட்டி ஏறுவதெல்லாம் கிடையாதுங்கிறான். கட்டை கட்டி ஏறுறோம், நாங்கள் லிஃப்ட் வச்சு ஏறுறோம், ரோபோ மாதிரி ஒரு சிட்டி ரோபோ கூட்டு வச்சு ஏறுவோம், இல்லை வந்து நாங்கள் வந்து ஒரு ஹெலிகாப்டரில் வந்து ஏறுவோம், என்ன வேணாலும் ஏறுவோம். இல்லையா மேலே வந்து பனையை வந்து சரி பண்ண சொல்லிட்டு இங்கிருந்து அந்த பானையில் ஒரு ஓட்டையை போட்டு ஒரு டியூபை வெளியே சொருகி கீழே நின்று கல் குடிப்போம். எங்களுக்கு கல் குடிக்கணும், அது எப்படி குடிக்கணும்னா முக்கியம் கிடையாது. இன்னொருத்தருக்கு சீமானை கைது பண்ணி ஆகணும், இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்கும். தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் போராடிட்டு இருக்கான், அதுக்கெல்லாம் போராட்டம் பண்ண வர மாட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க ஆசிரியர் பெருமக்கள் போராடுறான், டெட் எழுதிய ஆசிரியர் பெருமக்கள், அதுக்கு போராட்டம் பண்ண மாட்டாங்களாம். தமிழ்நாடு முழுமைக்கும் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, அதுக்கு இவங்க போராட்டம் பண்ண மாட்டாங்களாம். பரந்தூர் விமானத்துக்காக கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்களாக விவசாயிகள் போராடுறாங்க, அதுக்கு வர மாட்டாங்க. ஆனால் சீமானை எதிர்த்து போராட்டம் பண்ண போறாங்களா? சீமானை வந்து உடனே கைது பண்ணணுமா? என்னடா விசாரிச்சு பார்த்தா கையில் அருவா வச்சிருக்காரு, அருவாளை காட்டி போலீஸை மிரட்டிட்டாரு, அதனால அவரை இது பண்ணணும்.
பல்லு பனை ஏறும்போது அருவா இருந்தால் தான் அங்கே வந்து அதை சீவ முடியும். சீவினா தான் பதநீர் கிடைக்கும், கல் கிடைக்கும். அருவா இல்லாமல் எப்படி வந்து ஒரு பனைத்தொழில் செய்ய முடியும்? அருவா என்பது பனையின் பனைத்தொழிலுடைய முக்கியமான ஒரு கருவி. சரி, ஆயுதம் இருந்தாலே தடை தடை செய்யணும், கைது பண்ணணும்னா விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க. மண்வெட்டியை தூக்கி தோளில் வச்சுருக்காங்க. மண்வெட்டியை காட்டி மெட்டாங்கன்னு சொல்லி ஆயுத வழக்கு போடுவியா? சரி, ஆயுதம் வச்சிருந்தாலே தப்பு அப்படின்னா சிபிஎம் கட்சியினுடைய கொடியிலே ஆயுதம் இருக்குது, சுத்தியில அருவா இருக்குது, கட்சியை தடை பண்ணிடுறதா? சிபிஐ நெல் அது அருவாள், கதிர் அருவாள் இருக்குது, அந்த கட்சியை தடை பண்ணிடுறதா? ஒவ்வொரு குலசாமிகளுடைய கோயில்லையும் போனால் அருவாளோட தான் கருப்பசாமி, சுடலமாடன், பேச்சு எல்லாம் நிற்கிறாங்க. அப்போ அவர் ஆயுதத்தோடு நிற்கிறாருங்க, பண்ணிடுவியா? அறுபடை வீட்டில் முருகன் வேலோடு தான் நிற்கிறான், வேலுங்கிறது ஆயுதம் தான், முருகனை தடை பண்ணிடுவியா? இதே அண்ணன் சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி வேலை தூக்கி காட்டியிருக்காரு. அப்போல்லாம் ஏன் கைது பண்ணணும்னு சொல்லலை? தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு மாலையை போட்டு வேலை வாங்குறாப்புல, அப்போ ஏன் வந்து வேலை தூக்கி காட்டுறாருங்க அப்படின்னு கைது பண்ண சொல்லலை? ஏன் இவ்வளோ கத்தல் கதறல் இவ்வளோ கூப்பாடு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் செஞ்ச வேலையை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வேற எந்த தலைவனாலையும் செய்ய முடியாது. மேடை ஏறி பேசுறதுக்கே பயப்படுற தலைவர்கள் மத்தியில் ஒருத்தன் பனைமரம் ஏறி ப கல்லை இறக்குறான்னா அது பதட்டத்தை கொடுக்குது. இப்போ வேற போடுறா கூட பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா சீமான் இப்போ எந்த போட்டோ அறிவித்தாலும் திடீர்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இப்போ சீமானை கலியபெருமாளுக்கு கூட்டம் போடுறேன்னு சொன்னோன்னா இவங்களும் கலியபெருமாளுக்கு கூட்டம் போடுறது. சீமானண்ணை வந்து ஆனைமுத்தையா கூட்டம் போடுறதுன்னா ஒரு குரூப்பு அவங்களுக்கு கூட்டம் போடுது. சீமானை மே பதினெட்டு எடுத்தால் நாங்களும் மே பதினெட்டு பண்ணுவோம். சீமானை நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளை கொண்டாடுனா நாங்களும் மாவீரர் நாள் கொண்டாடுவோம் அப்படின்றாங்க. அதனால தான் சீமானை சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னார், பேசாமல் நம்ம என்ன பண்ணுவோம்டா, தமிழ்நாடு முழுக்க திமுக ஊழல் ஆட்சியை கண்டித்து தீக்குளிக்கும் போடுற அறிவிப்போம். நம்ம அறிவிப்போம், நமக்கு முன்னாடி எல்லாத்தையும் பண்ணுறேன்னு சொல்லுவாங்கல்ல, நமக்கு முன்னாடி பண்ண சொல்லி தீக்குளிக்கும் போராட்டத்தில் அவங்க பண்ணி முதல்ல செத்துருவாங்க, அப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம்னாரு. இப்போ இவ்வளோ க கலவரத்துக்கு மத்தியில் தூத்துக்குடி மாவட்ட கண்காணிப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இறக்கியது கல்லா பதநீரா அப்படிங்கிற ஆய்வில் இறங்கியிருக்காங்களாம். லேபுக்கு அனுப்பிச்சிருக்காங்களாம். லேபுக்கு அனுப்பிச்சு அது கல் இறக்கியிருக்காரா பதநீர் இறக்கியிருக்காரா அது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்புறம் வழக்கு போடலாமா வேணாமாங்கிறத யோசிப்பாங்களாம். நாங்களே சொல்கிறோம் அவர் இறக்குனது கல் தான். கல் இறக்கும் போராட்டம்னு சொல்லிட்டு மேலே ஏறி கல்லையும் இறக்கிட்டு மேடையிலன்னு கல்லையும் குடிச்சிட்டு நாங்களே சொல்கிறோம் கல் இறக்கும் போராட்டம், கல் தான் இறக்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறோம். ஒப்புதல் வாக்கு மூலமாக கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து லேபுக்கெலாம் அனுப்பி தமிழ்நாடு அரசுடைய பணத்தையும் வருமானத்தையும் வீணடிக்கிறீங்க? கல் தான், முடிஞ்சால் வழக்கு போடுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.